இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த பழைய கட்டிடம் 1856 தெற்காசியாவில் தொடங்கப்பட்ட முதல் ஆசிரியர் கல்லூரி. இங்கே படித்த ஆசிரியர் பயிற்சி மாணவராக இருந்தவர் தான் டாக்டர் ராதாகிருஷ்ணன். இவர் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தவர். இங்கே கல்லூரியில் படித்து இங்கே பயிற்சி ஆசிரியராக, மாணவராக, பேராசிரியராக பணிபுரிந்து அதுக்கு பிறகு அவர் இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்தார் என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த கட்டிடம்தான் தெற்காசியிலேயே முதல் முதலாக தொடங்கப்பட்ட 1856ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்ட ஆசிரியர் பயிற்சி கல்லூரி. இது பழைய கட்டிடம். இது புதுப்பிக்கப்படாமலும் அந்த மாதிரி ஒரு நினைவு சின்னமாக அறிவிக்கக்கூடிய அளவுக்கு தகுதி வாய்ந்த இந்த கட்டிடம் மரங்கள் அடர்ந்தும் கொடிகள் வளர்ந்தும் பாழடைந்து சிதிலமடைந்து கிடக்கிறது. இது தமிழக அரசோ இல்லை தொழில் துறை சார்ந்தவர்களோ இல்லை வரலாற்று பிரிவோ கலை பண்பாட்டு யுனெஸ்கோ சார்பாக இது வந்து தெற்காசியாவே மொத்தம் இப்போ வந்து 1856னா இப்போ 2025ஆம் ஆண்டு படித்தோம்னா மொத்தம் 165 ஆண்டு பழையமான கட்டிடம். இது இப்போது புதிய கட்டிடத்தில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இதுதான் கல்லூரியுடைய முதல்வர் அலுவலகம். இது வந்து மாணவர்கள் படிக்கக்கூடிய பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இதில் இப்போது பிஎடு, எம்எடு, பிஹெச்டி படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்போ தற்போது படித்து கொண்டிருக்கிறார்கள். இதில் நிறையாக கல்லூரி கல்வி இயக்ககம், கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம், இப்போ institute of advance study education அது வந்திருக்கு.
எதுவும் பெண்டிங் கிடையாது.
இங்கே கல்லூரி கல்வி இயக்ககம் அலுவலகம் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் படித்த இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷனும் சாயில் சயின்ஸ் இங்கே இருக்குது. இது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் சயின்ஸ் பிளாக்னு இப்போ அழைக்கிறாங்க டீச்சர்ஸ் காலேஜை. இதுதான் எங்களுடைய கேண்டீன். இந்த கேண்டீன் பின்னாடி தான் பழைய கல்லூரி முதல்வருக்கான இல்லம் இருக்குது, கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. இது பாருங்க பழைய கட்டிடம். இதை புதுப்பித்து இதை வந்து ரெனோவேஷன் செய்து இங்கே தான் இந்த கல்லூரியின் முன்னாள் மாணவர் தான் முன்னாள் ராதாகிருஷ்ணன் என்ற ஒரு பதிவு இருந்தால் இதில் படிக்கும் மாணவர்களும் தன்னுடைய சமூக தேசிய உணர்வோடு தரமான கல்வி கற்று சமூக பணியும் கல்வி பணியும் தேசிய பணியும் மாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அண்ணா சாலையிலிருந்து உள்ளே வரக்கூடிய பகுதி. இப்போ அங்கே பார்க்குற மாதிரி தான் அந்த கட்டிடம், பழைய கட்டிடம். இது ஆசிரியர் பயிற்சி கல்லூரி செல்வதற்கான நுழைவாயில். இந்த பழைய கட்டிடத்தை புதுப்பித்து இங்கே தான் படித்தார் என்ற ஒரு பலகை வைத்தால் இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.